வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மூணு ஏக்கரா தாங்க. புஞ்ச இடம், ரெட் சாயிலுங்க. வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் இருக்குங்க, பஸ்ஸு போகிற ரூட்டு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருபத்தொம்போது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Uthiramerurலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மூணு ஏக்கரா புஞ்ச இடம். இதுதாங்க வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜு. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. கரெக்டாக ஐநூறு அடியிலேருந்து அறநூறு அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. புஞ்ச இடம், ரெட் சாயிலு. பவுண்ட்ரி வந்து இந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அறுவடை பண்ணியிருக்காங்க. ஸோ பவுண்ட்ரி வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஒரு ஃப்ரீ இபி பம்ப் செட் இருக்குது, ஃப்ரீ கிணறு ஒன்று இருக்குங்க. ஸோ எல்லாமே டோட்டலாக இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், பாருங்கள். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இல்லை ஒரு farmland விற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த இடங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு மாதிரி கட்டுறது கூட இந்த இடம் கொஞ்சம் இருக்குங்க. ஸோ பாருங்கள், மண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரெட் கலர் மண்ணுங்க. பயிர் வச்சிட்ருக்காங்க. ஸோ ஒரு farmland தேடிட்டு இருக்கவங்களுக்கு மூணு ஏக்கர் நல்ல ஒரு ஸ்கொயராக இருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயராக இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கட் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வச்சு. ஸோ டோட்டலாக இல்லை அவங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வாங்குறவங்க கண்டிப்பாக இந்த இடம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்துங்க கிட்டத்தட்ட சிம்பிள் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு பக்கம் பயிர் இல்லாமல் இருக்குங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாகவே பயிர் வச்சுருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்டேஜ் மட்டும் வீடியோ வச்சுருக்கேன், அதையும் பாருங்கள்.
தண்ணி வந்து இங்கே நல்லாவே தண்ணி கிடைக்குங்க. ஸோ த தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஃப்ரீ ஈபி இருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா. ஸோ டோட்டலாக இந்த இடம் வந்து பயிர் வச்சுக்கிறது ஃபுல்லாகவே இந்த இடம் தாங்க. கண்டிப்பாக சைட் விசிட் பண்ணுறவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணலாங்க. நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இது ஃப்ரண்டேஜ் வீடியோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு இல்லாமல் கொஞ்சம் மண்ணும் கொட்டி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஷெட்டு கட்டுறதுக்கோ இல்லை வீடு கட்டுறதுக்கோ நல்லா இருக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஹை டென்ஷன் டவர் வந்து இந்த கழனியில் போகலங்க, அது இன்னும் ரொம்ப தூரத்தில் இருக்குது. நம்மளது வந்து ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அடி கிட்டே இருக்குங்க. ஸோ பயிர் வச்சுருக்காங்க, இப்போ புதுசாக பயிர் வச்சுருக்காங்க. அந்த கலர் வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அது மட்டும்தான் நம்மளோட இது. அதுக்கு பேக் சைடு ரொம்ப தூரத்தில் இருக்குங்க. ஹை டென்ஷன் டவர் இதில் போகல. இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி இரநூறு அடிக்கு மேலே தாங்க ஹை டென்ஷன் டவர் போயிட்டுருக்கு. சைட்டு விசிட் வரவங்களுக்கு கண்டிப்பாக மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள், சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறோம். இதன் விலை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு சென்ட் வந்து முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. டேரெக்டாக ஓனர் டு ஓனர் சிட்டிங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு ஃபார்ம் லேண்ட் வைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த இடங்க. டேரெக்டாக ஓனருங்க. Thank you.